இறை வார்த்தையில் வாழ்வு வாழ்வு இறை வார்த்தையில் வாழ்வு.
அன்பு நெஞ்சங்களே, இறைவன் நமக்கு தந்த புதிய நாளிலே இறைவனுக்கு நன்றி கூறி இறை வார்த்தையால் நம் வாழ்வை பயனுள்ளதாக மாற்றுவோம். இறைவன் நம் அனைவரை நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழிநடத்துவாராக. இன்றைய சிந்தனை: இறை அழைப்பை ஏற்று மனமாற்றம் பெறுவோம். லூக்கா நற்செய்தி நூல் பிரிவு பதிமூன்று, இறை சொற்றொடர்கள் ஒன்று முதல் ஒன்பது முடிய. அன்பார்ந்தவர்களே, தவக்காலத்தின் மூன்றாம் ஞாயிறை சிறப்பிக்கின்றோம். இறைவனது அழைப்பு நாம் அனைவரும் தவறுகளிலிருந்து மனமாற்றம் பெறவே. குறிப்பாக நமது மனமாற்றம் நற்செயல்களால் பிறருக்கு பயனுள்ளவர்களாக மாற வேண்டும். உலக ஆசைகள், பணம், புகழ், தீய உறவு, சுயநலம், பேராசை இவற்றிலிருந்து மனமாற வேண்டும். பிறர் நலம், பொது நலம், சகோதர உறவு, பிறரன்பு பணிகள், நீதியான செயல்கள் இவற்றில் சிறந்து விளங்க வேண்டும். நமது வாழ்க்கை பயணத்தில் அழிவை நோக்கிய செயல்பாடுகள் மறைந்து வாழ்வை நோக்கிய செயல்பாடுகளை வளர்த்து கொள்வோம். கிறிஸ்தவ மனமாற்றம் என்பது ஆண்டவரது அளவு கடந்த அன்பால் கவரப்பட்டு மனத்தின் உள் ஆழத்திலே பாவத்தை வெறுத்து ஒதுக்கி ஆண்டவர் காட்டும் அன்பு பாதையில் நடப்பதாகும். திருத்தந்தை இந்த ஆண்டு தவக்கால செய்தியில் முதலாவது மனமாற்றத்திற்கான அழைப்பு என்பது பயணம் மேற்கொள்வது. இஸ்ரேல் மக்கள் எகிப்திலிருந்து வாக்களிக்கப்பட்ட பூமியை நோக்கி பயணம் செய்தது போல் நம் வாழ்வும் இறைவனை நோக்கி செல்லும் பயணமாக இருக்க வேண்டும். இரண்டாவது மனமாற்றத்திற்கான அழைப்பு என்பது ஒன்றிணைந்து பயணித்தல் ஆகும். மூன்றாவது மனமாற்றத்திற்கான அழைப்பு என்பது எதிர்நோக்குடன் பயணித்தல் ஆகும். விடுதலை இறையியலின் தந்தை என போற்றப்பெறும் குஸ்தாவோ குத்தியால் மனமாற்றம் என்பது தீவிரமான உருமாற்றம் என்று குறிப்பிடுவார். இன்றைய வாசகங்களில் மனமாற்றத்தை பற்றி தெளிவாக அறிகின்றோம். முதல் வாசகத்தில் பாவத்தின் விளைவாக எகிப்தில் அடிமைகளாக வாழ்ந்து துன்புற்ற இஸ்ராயல் மக்களுக்கு மனம் மாறுவதற்காக ஒரு வாய்ப்பை வழங்குகிறார் கடவுள். பாவத்தின் காரணமாக மக்கள் அழிந்து போகட்டும் என அவர் விரும்பவில்லை. மாறாக வணங்கா கழுத்துள்ள அவர்களை மீட்டு பாலும் தேனும் பொழியும் வளமான நாட்டிற்கு அழைத்து செல்கிறார். இரக்கமும் அருளும் கொண்ட கடவுள் ஒரு தனி மனிதனின், ஒரு சமூகத்தின் விடுதலைக்காக மோசேயை பொறுப்பேற்க செய்கிறார்.
இன்றைய நற்செய்தி வாசகத்தில் இயேசு மனமாற்றம் குறித்தே போதிக்கின்றார். இரண்டு வரலாற்று நிகழ்வுகள் இங்கு குறிப்பிடப்படுகின்றன. ஒன்று கலிலேயரை பிலாத்து கொன்ற நிகழ்வு, மற்றொன்று சிலோவாமிலே கோபுரம் விழுந்து பதினெட்டு பேர் இறந்த நிகழ்வு. வரலாற்றில் இதுபோன்ற விபத்துகளும் இறப்புகளும் நிகழும்போது அவை பாவத்திற்கான தண்டனை என்றே எண்ணப்பட்டன. இதற்கு காரணம் பழைய ஏற்பாட்டில் மறுவாழ்வு பற்றி மக்களுக்கு தெரியாததால் அவர்கள் இக்கால தண்டனை பற்றிய விளக்கத்தை நம்பி ஏற்றுக்கொண்டனர். இதுவே இவர்களுக்கு இறைவனது நீதியாகவும் தோன்றியது. ஆனால் இயேசுவோ கடவுள் தண்டனை அளிப்பது பற்றி மக்கள் கொண்டிருந்த எண்ணத்தையே மாற்றுகின்றார். அனைவரும் மனம் திரும்ப வேண்டும் என்பதே கடவுளின் விருப்பம் என்பதை இயேசு குறிப்பிடுகிறார். மேலும் இன்றைய நற்செய்தி இறுதியில் காணப்படும் அத்திமர உவமை வாயிலாக இறைவனின் காத்திருப்பும் அவரது பொறுமையும் நாம் மனமாற வேண்டும் என்பதற்கான கால அளவாகும். இன்றைய இரண்டாவது வாசகத்தில் திருத்தூத பவுலும் மனம் மாறுவதற்கான ஒரு அழைப்பை கொரிந்திய மக்களுக்கு கொடுக்கிறார். பவுல் காலத்தில் கொரிந்திய நகரம் மிக பெரிய ஒரு வணிக நகரமாகவும் ரோமையரின் குடியேற்ற நகரமாகவும் விளங்கியது. இங்கு பல தெய்வங்களுக்கான கோவில்கள் இருந்தன. கொரிந்திய கிறிஸ்தவர்களில் பெரும்பாலோர் பிற இனத்தை சார்ந்த புதிய கிறிஸ்தவர்களாக இருந்தன. இம் மக்களிடத்தில் இஸ்ரேல் மக்களின் மூதாதையர்களை நம் முன்னோர் என்று பவுல் அழைக்கிறார். இதனால் இம்மக்கள் அனைவரும் ஒரே கடவுளின் குடும்பத்தை சார்ந்தவர்கள் எனவும் இஸ்ரேல் மக்களின் உண்மை வழித்தோன்றல்கள் என்பதையும் பவுல் தெளிவாக்குறார். சிந்தித்து தியானித்து செயல்படுவோம். தவக்காலத்தில் நான் உண்மையான மனமாற்றம் பெறுகின்றேனா? கடவுள் தந்த வாய்ப்புகளை பயன்படுத்தி தவறுகளிலிருந்து விடுபடுகின்றேனா? இறைவன் எதிர்பார்க்கின்றபடி எனது மனமாற்றம் பிறருக்கு கனிதருகின்ற மரமாக திகழ்கின்றோமா? மன்றாடுவோமாக. வல்லமிக்க இறைவா, நாங்கள் அனைவரும் இந்த தவக்காலத்தில் உண்மையான மனமாற்றம் பெறவும் கிடைக்கின்ற வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்தவும் உமது எதிர்பார்ப்புப்படி எங்களது வாழ்வு பலருக்கு நற்கனி கொடுக்கின்ற மக்களாக திகழ வரம் தாரும். ஆமீன்.